அன்புமிக்க நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இன்றைக்கு புரட்சி கவிஞர் பாவேந்தர் நம் எல்லார் உள்ளங்களிலும் குடிகொண்டிருக்கின்ற பாரதிதாசனார் பிறந்த நாள். என்னுடைய இதயத்தில் சிறு அகவையிலிருந்து சிற்றகவையிலிருந்து அவரே நிறைந்திருக்கின்றார். அவருடைய பிறந்த நாளிலே வழக்கமாக ஒரு பாடலை பாடி நான் இடுகையாயிடுவது வழக்கம். அப்படி ஒரு பாடலை இப்பொழுது பாடலாம் என்று நினைக்கிறேன். என்னால் உட்கார்ந்து பாட முடியவில்லை நண்பர்களே. கால் எலும்பு உடைந்திருக்கிறது, வயிற்றிலே கத்தீட்டர் இருக்கிறது. ஆகவே அதை பொறுத்து கொள்ள வேண்டும். பாடலை கேட்போமா? நான் பாடுகின்றேன், நீங்கள் எல்லாம் கேளுங்கள். பாவேந்தர் உணர்விலே கலந்த ஓர் அரிய தமிழ் பாடல். கனியிடை ஏறிய சுளையும், கனியிடை ஏறிய சுளையும், முற்றல் கழையிடை ஏறிய சாரும், கனியிடை ஏறிய சுளையும், முற்றல் கழையிடை ஏறிய சாரும், பனிமலர் ஏறிய தேனும், பனிமலர் ஏறிய தேனும், காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும், பனிமலர் ஏறிய தேனும், காய்ச்சு பாயிடை ஏறிய சுவையும், நனி பசு பொழியும் பாலும், நனி பசு பொழியும் பாலும், தென்னை நல்கிய குளிர் இளநீரோ, தென்னை நல்கிய குளிர் இளநீரோ, இனியன என்பேன்.
இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் ஒலியும், பொழிலிடை வண்டின் ஒலியும், ஓடை புனலிடை வாய்க்கும் கலியும், குழலிடை வாய்க்கும் இசையும், குழலிடை வாய்க்கும் இசையும், வீணை கொட்டிடும் அமுத பண்ணும், வீணை கொட்டிடும் அமுத பண்ணும், குழவிகள் மழலை பேச்சும், குழவிகள் மழலை பேச்சும், பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும், பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும், விழைகுவனேனோ தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். விழைகுவனேனோ தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். பயில் உறும் அண்ணன் தம்பி, பயில் உறும் அண்ணன் தம்பி, அக்கம் பக்கத்துறவின் முறையார், அக்கம் பக்கத்துறவின் முறையார். தயை மிக உடையாள் அன்னை, தயை மிக உடையாள் அன்னை, என்னை சந்ததம் மறவா தந்தை, என்னை சந்ததம் மறவா தந்தை. குயில் போல் பேசிடும் மனையாள், குயில் போல் பேசிடும் மனையாள், அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை, குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை அயலவராகும் வண்ணம், அயல் அவராகும் வண்ணம் தமிழ் என் அறிவினில் உறைதல் கண்டீர். தமிழ் என் அறிவினில் உறைதல் கண்டீர். நீலச்சுடர் மணிவானம் ஆங்கே நிறைகுளிர் வெண்ணிலவாம். நீலச்சுடர் மணிவானம் ஆங்கே நிறைகுளிர் வெண்ணிலவாம். காலை பரிதியின் உதயம், காலை பரிதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். மாலை சுடரினில் மூழ்கும், மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி, நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலன எழுதும் கவிஞர், மேலன எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தரமோ? மேலன எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தரமோ? சென்னல் மாற்றிய சோறும், சென்னல் மாற்றிய சோறும் பசுநெய் தேக்கிய கறியின் வகையும், பசுநெய் தேக்கிய கறியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை, தன்னிகர் தானியம் முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும், கட்டி தயிரோடு, கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன்மதுரம் செய் கிழங்கு, நன்மதுரம் செய் கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்போ, காணில் நாவினில் இனித்திடும் அப்போ, உன்னை வளர்ப்பன தமிழா, உன்னை வளர்ப்பன தமிழா, உயிரை வளர்ப்பது தமிழே, உயிரை வளர்ப்பது தமிழே. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கனியிடை ஏறிய சாரும், பனிமலர் ஏறிய தேனும் காய்த்து பாயிடை ஏறிய சுவையும், நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும், இனியன என்பேன் எனினோ, இனியன என்பேன் எனினோ, தமிழை என் உயிர் என்பேன் கண், தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். நண்பர்களே, நான் உரத்த குரலில் பேசக்கூடாது, உட்கார்ந்திருக்கக்கூடாது, படுக்கக்கூடாது என்றெல்லாம் மருத்துவர் கட்டளையிட்டிருந்தாலும் கூட பாவேந்தர் மேல் கொண்ட பற்றும் தமிழ் மேல் கொண்ட பற்றும் என்னை இவ்வாறு புலம்ப செய்திருக்கிறது. இடையிலே இருமினேன், அதை சிறுமினேன், அதையெல்லாம் கண்டு கொள்ளாதீர்கள். பாவேந்தருடைய பாடலை நான் உளறினேனே, அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களையெல்லாம் நான் ஒரு நாளும் மறவேன். நான் எப்படி இருக்கிறேன் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியாது. வயிற்றிலே ஒரு கத்தீட்டர், காலிலே ஒரு எலும்பு முறிவு கட்டு. இதை தவிர ராமலிங்க வள்ளலார் சொன்னது போல சாவானது இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே அப்படின்னு நான் இருக்கேன். இருந்தாலும் நான் உளறியாவது உங்களை சந்திக்கணும், என்னுடைய பாடலை கேட்டு நீங்கள் திட்டினாலும் உங்களை சந்திக்கணுங்கிற ஆர்வ பெருக்கில் இப்பொழுது 10-12 மணித்துளிகள் உங்களுடன் நான் பாவேந்தர் பாடல் ஒன்றினை பாடி இடுகையாக இடுகிறேன். இந்த கிழவன் எப்பொழுது இறப்பான் என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இருக்கும் வரை என்னால் இயன்றதை செய்வோம் என்று தான் இவ்வாறு செய்திருக்கிறேன். அன்புள்ள நண்பர்களே, இதில் உள்ள குற்றம் குறைகளை எல்லாம் நீங்கள் நீக்கி பாவேந்தர் பாடலை மட்டும் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி, வெல்க தமிழ், வளர்க குறள் நெறி என்று இவ்வளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.